வைக்கும்படி நம் அனைவரின் சார்பிலும் பணிவன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன்.
ஆதி பகவனே போற்றி. எழுத்தறிவித்தவர் இறைவனாவார் என்ற போற்றலுக்குரிய பள்ளியினுடைய தாளாளர், தலைமை ஆசிரியர், துணை ஆசிரியர், தமிழாசிரியர் மற்றும் இருபால் ஆசிரியர் பெருமக்களுக்கும் நாளைய சமுதாயத்தை சிறப்புற உருவாக்க இருக்கின்ற என் அன்பு மாணவ செல்வங்களுக்கும் இந்த குறள் தாத்தாவின் அன்பு வணக்கம்.
தெய்வப் புலவர் திருவள்ளுவர் எழுதி வைத்த திருக்குறளை படிக்கணுண்டா தம்பி. அதனை எல்லாரும் படித்து வந்தால் செழிக்குமடா தம்பி, உலகம் செழிக்குமடா தம்பி. குறள் படிக்கணும், குறள் படிக்கணும், குறள் படிக்கணும் தம்பி, திருக்குறள் படிக்கணும் தம்பி. குறள் படிக்கணும், குறள் படிக்கணும், குறள் படிக்கணும் தம்பி, திருக்குறள் படிக்கணும் தம்பி. அதை தினம் படிக்கணும், தினம் படிக்கணும், தினம் படிக்கணும் தம்பி. குறள் தினம் படிக்கணும் தம்பி. அதை தினம் படிக்கணும், தினம் படிக்கணும், தினம் படிக்கணும் தம்பி. குறள் தினம் படிக்கணும் தம்பி. குறள் படிக்கணும், குறள் படிக்கணும், குறள் படிக்கணும் தம்பி, திருக்குறள் படிக்கணும் தம்பி. அன்பு பண்பு கருணை எல்லாம் அதில் இருக்குடா தம்பி, அதில் இருக்குடா தம்பி. அதை தொடர்ந்து நீயும் படித்து வந்தால் உயர்ந்திடலாம் தம்பி, வாழ்வில் உயர்ந்திடலாம் தம்பி. அன்பு பண்பு கருணை எல்லாம் அதில் இருக்குடா தம்பி, அதில் இருக்குடா தம்பி. அதை தொடர்ந்து நீயும் படித்து வந்தால் உயர்ந்திடலாம் தம்பி, வாழ்வில் உயர்ந்திடலாம் தம்பி. குறள் படிக்கணும், குறள் படிக்கணும், குறள் படிக்கணும் தம்பி, திருக்குறள் படிக்கணும் தம்பி. அறம் பொருள் இன்பம் எல்லாம் அதில் இருக்குடா தம்பி, அதில் இருக்குடா தம்பி. அதை அறிந்து உணர்ந்து படித்து வந்தால் வென்றிடலாம் தம்பி, எதையும் வென்றிடலாம் தம்பி. அறம் பொருள் இன்பம் எல்லாம் அதில் இருக்குடா தம்பி, அதில் இருக்குடா தம்பி. அதை அறிந்து உணர்ந்து படித்து வந்தால் வென்றிடலாம் தம்பி, எதையும் வென்றிடலாம் தம்பி. குறள் படிக்கணும், குறள் படிக்கணும், குறள் படிக்கணும் தம்பி, திருக்குறள் படிக்கணும் தம்பி. நல்ல நீதி நேர்மை உண்மை சிறப்பை சொல்லுதடா தம்பி, குறள் சொல்லுதடா தம்பி. திருக்குறளை போல உயர்ந்த நூல் எங்கும் இல்லடா தம்பி, உலகில் எங்கும் இல்லடா தம்பி. நல்ல நீதி நேர்மை உண்மை சிறப்பை சொல்லுதடா தம்பி, குறள் சொல்லுதடா தம்பி. திருக்குறளை போல உயர்ந்த நூல் எங்கும் இல்லடா தம்பி, உலகில் எங்கும் இல்லடா தம்பி. குறள் படிக்கணும், குறள் படிக்கணும், குறள் படிக்கணும் தம்பி, திருக்குறள் படிக்கணும் தம்பி.
நம் வாழ்க்கை தேவை முழுதும் குறளில் நிறைஞ்சி இருக்குடா தம்பி, குறளில் நிறைஞ்சி இருக்குடா தம்பி. அதனை எல்லாரும் படித்து வந்தால் செழிக்குமடா தம்பி, உலகம் செழிக்குமடா தம்பி. நம் வாழ்க்கை தேவை முழுதும் குறளில் நிறைஞ்சி இருக்குடா தம்பி, குறளில் நிறைஞ்சி இருக்குடா தம்பி. அதனை எல்லாரும் படித்து வந்தால் செழிக்குமடா தம்பி, உலகம் செழிக்குமடா தம்பி. குறள் படிக்கணும், குறள் படிக்கணும், குறள் படிக்கணும் தம்பி. திருக்குறள் படிக்கணும் தம்பி. அதை தினம் படிக்கணும், தினம் படிக்கணும், தினம் படிக்கணும் தம்பி. குறள் படிக்கணும், குறள் படிக்கணும், குறள் படிக்கணும் தம்பி. திருக்குறள் படிக்கணும் தம்பி. திருக்குறளை படிக்க வேண்டும், படிக்காமல் இருந்திடாதே. திருக்குறளை படிக்க வேண்டும், படிக்காமல் இருந்திடாதே. அதை தினமும் படிக்க வேண்டும், நீதான் படிக்க மறந்திடாதே. அதை தினமும் படிக்க வேண்டும், நீதான் படிக்க மறந்திடாதே. திருக்குறளை படிக்க வேண்டும், படிக்காமல் இருந்திடாதே. கல்வியின் சிறப்பை வள்ளுவர் தானே சொல்லி இருக்கிறார் கேளு. 40வது அதிகாரத்தை படித்து நீதான் பாரு. கல்வியின் சிறப்பை வள்ளுவர் தானே சொல்லி இருக்கிறார் கேளு. 40வது அதிகாரத்தை படித்து நீதான் பாரு. எத்தனை கருத்துக்கள் அதிலே இருக்கு என்பதை நீயும் கேளு. எத்தனை கருத்துக்கள் அதிலே இருக்கு என்பதை நீயும் கேளு. தொட்டனை தூறும் மணற்கேணி மாந்தர்க்கு கற்றனை தூறும் அறிவு. திருக்குறளை படிக்க வேண்டும், படிக்காமல் இருந்திடாதே. வானில் நீந்தும் நிலவில் நாளை பள்ளிக்கூடம் நடக்கும். காற்றில் ஏறி பயணம் செல்ல பாதை அங்கே இருக்கும். வானில் நீந்தும் நிலவில் நாளை பள்ளிக்கூடம் நடக்கும். காற்றில் ஏறி பயணம் செல்ல பாதை அங்கே இருக்கும். எங்கும் வாழும் மழலை செல்வம் ஒன்றாய் குறளை படிக்கும். எங்கும் வாழும் மழலை செல்வம் ஒன்றாய் குறளை படிக்கும். அந்த குறளின் வழியில் அனைவரும் நடந்தால் உலகம் தானே செழிக்கும். திருக்குறளை படிக்க வேண்டும், படிக்காமல் இருந்திடாதே. அதை தினமும் படிக்க வேண்டும், நீதான் படிக்க மறந்திடாதே. திருக்குறளை படிக்க வேண்டும், படிக்காமல் இருந்திடாதே.